ரகுராம்க்கு ரெண்டு அக்கா இருந்தாங்க. ரகுராமோட மனைவி பேரு கௌசல்யா. அவருக்கும் கௌசல்யாவுக்கும் கல்யாணமாகி ஒரு பையனும் இருந்தான். என்னதான் கல்யாணம் ஆகியிருந்தாலும் ரகுராம் அவங்க அக்காக்களை பார்த்துக்கிறத விட்டுறவே இல்லை. அவங்களுக்கு ரொம்ப சப்போர்ட்டிவா இருந்தாரு. அப்பப்பா இவங்க இவங்க வீட்டில் தான் டாரா போடுவாங்க. கல்யாணம் ஆகியிருந்தும் இவங்க தனியாலாம் இல்லை, எந்நேரமும் அவங்க அக்காங்க இங்க வீட்டில் தான் இருப்பாங்க. அவங்க என்னன்னாலும் இவர் தான் செஞ்சு கொடுப்பாரு. இதெல்லாம் பார்த்து அவங்க மனைவி கௌசல்யா ஒரு நாளைக்கு, ஏங்க நான் சொல்றேன்னு தப்பா எடுத்துக்காதீங்க. இவ்வளோ வருஷம் என் பையன் வளர்ற வரைக்கும் நான் பொறுத்துக்கிட்டேங்க. உங்க அக்காங்க ரெண்டு பேரும் இங்கே வந்து டாரா போடுறது எல்லாம் எந்நேரமும் நம்ம வீட்லயே இருந்தா எப்படிங்க? என் பையனுக்கு கல்யாணம் ஆகிற வயசு வந்துருச்சு. கல்யாணம் ஆகி நாளைக்கு வரப்போற மருமக என்ன உங்க நாத்தனாருங்க எப்ப பார்த்தாலும் இங்கேயே இருக்காங்களேன்னுட்டு நம்மளையும் மதிக்க மாட்டா, அவங்களையும் மதிக்க மாட்டா. நம்ம எல்லாருக்குள்ளேயும் சண்டை தாங்க வரும். 24 மணி நேரமும் நம்ம வீட்லயே டாரா போடுறாங்களே, அவங்க வீட்டில் இருக்க மாட்டாங்களா? இங்கே வராங்க, நல்லா சாப்பிட்றாங்க, தூங்குறாங்க, ரெஸ்ட் எடுக்கிறாங்க. இங்கே இருக்கிறதெல்லாம் எடுத்துக்கிட்டு அவங்க வீட்டுக்கு போகிறாங்க. இவ்வளோ வருஷம் பொறுத்துக்கிட்டது போதும், என் பையனுக்கு கல்யாணம் பண்ணி வைங்க. அவங்க பொண்ணுங்களை கொடுக்குறேன்னு அது சொல்கிறாங்களா? அதுவும் இல்லை.
நானும் இவ்வளவு வருஷமா உன்னை பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன் கௌசல்யா. என் அக்கா தங்கச்சிங்களை உனக்கு பிடிக்கிறதே இல்ல. என் நேரமும் உங்களை ஏதாவது சொல்லிக்கிட்டே இருக்க. நம்ம பையன் ராஜேஷா, ஏமா அவன் ஏதாவது வேலைக்கு பொறுப்பா போனா தானே பொண்ணுங்க கொடுப்பாங்க அவனுக்கு. அவன் வேலைக்கு போனாதான் பொண்ணு கிடைக்கும். அது ஏன் உனக்கு புரிய மாட்டேங்குது? என் நேரமும் வீட்டுல உட்காந்துக்கிட்டு இருந்தா யாரு தான் தருவாங்க அவனுக்கு பொண்ணு? இப்படிதான் நடக்குது, அது தெரிஞ்சுக்கோ. வேலைக்கு போனா பொண்ணு கொடுப்பாங்களோ என்னவோ, அது புரியாம பேசிக்கிட்டு இருக்க. என் அக்காங்க எனக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம், அதை முதல்ல நீ புரிஞ்சுக்கோ கௌசல்யா.
ஆரம்பிச்சுக்கிட்டீங்களா உங்கள் அக்காவுக்கு சப்போர்ட் பண்ணுறத? ஆ அப்படி சொல்லிட்டு கௌசல்யா பாட்டுக்கு அவங்க ரூம்குள்ளே போயிட்டாங்க. அப்படியே கொஞ்ச நாட்கள் போச்சு. ராஜேஷ் ஒரு நாளைக்கு அவங்க அம்மா அப்பா கிட்ட பேசிக்கிட்டு இருந்தாரு. அவங்க அம்மா கிட்ட அப்பா கிட்டேயும் ராஜேஷ் ரொம்ப முக்கியமான விஷயத்த சொன்னாரு. விஷயத்த கேள்விப்பட்டதும் அவங்க அம்மா அப்பா சந்தோஷப்பட்டாங்க. பாத்தீங்களாங்க, என் பையன் எவ்வளோ நல்ல வேலை கிடச்சிருக்குன்னுட்டு சந்தோஷமா சொல்றான். இப்பயாவது உங்க அக்கா பொண்ணு கீர்த்திய கேளுங்க ராஜேஷ்க்கு. சட்டை புட்டுன்னு முடிப்போம். பாருங்க அவங்க எப்படியெல்லாம் ரியாக்ட் பண்ண போறாங்கன்னுட்டு. என் பையனுக்கு கல்யாணம் ஆனா போதும், எனக்கு அதுதான் சந்தோஷம். வேலை கிடச்சிருச்சு, மருமகளும் வந்துட்டானா சந்தோஷம்தாங்க. சரி சொல்லிட்டல, அக்கா கிட்ட பேசிட்டு அந்த விஷயத்த நான் சொல்லறேன் அப்படி சொல்லிட்டு ராஜேஷ் அங்கிருந்து போயிட்டாரு. முதல்ல அவங்க அக்கா கிட்ட போயிட்டு ராஜேஷ்க்கு வேலை கிடைச்சிருச்சு, கீர்த்தியை ராஜேஷ்க்கு தருவீங்களான்னுட்டு கேட்டாரு. அவங்க அக்கா விஷயத்த கேள்விப்பட்டுட்டு ராஜேஷ் கிட்ட இப்படி சொன்னாங்க. டேய் என்னடா இப்படி எல்லாம் கேட்டுட்ட? அக்கா கிட்ட இப்படி எல்லாமா கேட்ப? ஏண்டா வேலை இருந்தாதான் என் பொண்ணை உன் பையன் ராஜேஷ்க்கு கொடுப்பேனா என்ன இந்த அக்கா? வேலை இல்லைனாலும் என் பொண்ணு உன்னோட ராஜேஷ்க்கு தான்டா.
ஆனா கல்யாணம் பண்ணி வைக்கிற அளவுக்கு என்னோட நிலைமை சரி இல்லடா. கட்டணம் கொடுக்கறதுக்கு, அதான் டவுரி கொடுக்கறதுக்கெல்லாம் எங்ககிட்ட அவ்வளோ வசதி இல்லைன்னு தெரியும்ல. வியாபாரம் வேற நஷ்டத்துல போயிடுச்சு. பேங்க்குக்காரங்க வந்து வீடை வேற அடமானத்துக்கு கேட்டாங்கடா. இவ்வளோ விஷயம் நடந்தது.
ஏங்கா இவ்ளோ விஷயம் நடந்திருக்கு, தம்பி நான் இருக்கேன்றதே உங்களுக்கு நினைவுல இல்லையா என்ன? என்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லிருக்க கூடாதா? சொல்லிருந்தீங்கன்னா நான் கண்டிப்பா வீட எப்படியாவது பண்ணிருப்பேன். வியாபாரத்தை நஷ்டமே ஆக்காத அளவுக்கு ஏதாவது உதவி செஞ்சிருப்பேனே, ஏன் சொல்லல?
ஐயோ வேணாம்ப்பா தம்பி வேண்டாம். நான் ஏதாவது சொல்லி வேற மாதிரி ஏதாவது ஆயிடுச்சுன்னா உங்க மாமாவும் அதுக்கப்புறம் என்னதான் திட்டுவார், வருத்தப்படுவார். எந்த பிரச்சனையும் இல்லாம இருப்பா.
அக்கா நான் தான் இருக்கேன்ல, என் வீட்டை நான் அடமானம் வச்சாவது உங்களது எல்லாம் சரி பண்ணி தரேன். முதல்ல எந்த இடத்துல கையெழுத்து போடணும்னுட்டு சொல்லுங்க. நான் இருக்கும்போது நீங்க எதுக்கும் வருத்தப்படக்கூடாது
அப்படின்னு ரகுராம் கையெழுத்து போட்டு கொடுத்து அவங்களுக்கு லோன் எல்லாம் வாங்கி கொடுத்தாரு. இதை நினைச்சு அவங்க அக்கா சுபத்ரா சந்தோஷப்பட்டாங்க. லோன் எல்லாம் வச்சு வியாபாரத்தை ஆரம்பிச்சாங்க. அப்புறம் கீர்த்திக்கும் ராஜேஷ்க்கும் நல்லபடியாக கல்யாணம் நடந்தது. கீர்த்தி அவங்க வீட்டுக்கு மருமகளா போனா. அங்க வாழ ஆரம்பிச்சா கீர்த்தி. இது இங்க சந்தோஷமா இருக்கும் போது அவங்க வாங்கின லோனால இன்னும் தான் அதிகமாக நஷ்டமாச்சு வியாபாரம். இதனால அவங்க பேங்க்காரங்க எல்லாம் வந்து ரகுராம் கையெழுத்து போட்டதுனால அவங்க லோனை திரும்ப கட்ட சொன்னாங்க. ஒரே ஆளா மறுபடியும் இவ்வளோ பணத்தை நான் எப்படிங்க கட்டுவேன் ரகுராம் கேட்டதுக்கு வீடை ஜப்தி பண்ணணும்னு சொல்லிட்டாங்க. வர வழி இல்லாததுனால ரகுராமும் அவரோட குடும்பமும் அந்த வீட்டுல இருந்து காலி பண்ண வேண்டிய சூழ்நிலை. ராஜேஷ் சின்னதா ஒரு வீடு வாடகைக்கு பார்த்து எல்லாரும் அந்த வீட்டுக்கு போனாங்க. அந்த அனல்லையே சமைச்சுக்கிட்டு காத்தே வராம காத்தோட்டமா ராத்திரி ஆனதும் வெளியே எல்லாரும் தூங்குவாங்க. இப்படி ரொம்ப கஷ்டப்பட்டு தான் எல்லாரும் வாழ்ந்துக்கிட்டு இருந்தாங்க அந்த வீட்டில். ஒரு நாளைக்கு கௌசல்யா அவங்க மருமக கிட்ட இப்படி சொன்னாங்க. இங்க பாருமா கீர்த்தி, இன்னைக்கு நம்ம இந்த நிலைமைக்கு வந்திருக்கோனா அதுக்கு காரணமே உங்க வீடு தான். நீ வந்ததுக்கு அப்புறம் தான் இதெல்லாம் நடந்தது. உங்க அப்பாக்கு வியாபாரம் தெரியாதப்போ எதுக்கு லோன் எடுத்து வேற அந்த வியாபாரத்தை பண்ணணும்? நாங்க எவ்வளவு வசதியா வாழ்ந்தோம். எனக்கு சொல்லி காட்டணும்லாம் எதுவும் இல்லை. ஆனா நிலைமைக்கு காரணம் நீங்க தான். அத்தை, வியாபாரம் என்னவோ நல்லா தான் நடந்தது ஆரம்பிக்கும் போது. ஆனா அப்பா அவரோட ஃப்ரெண்டை நம்பினதுனால தான் பெரிய நஷ்டமே ஏற்பட்டுடுச்சு. அவரை நம்பி நிறைய விஷயங்களை செஞ்சாரு. ஆனா அந்த ஃப்ரெண்ட் அப்பாவை ஏமாத்திட்டாரு. இல்லைன்னா நாங்களும் நல்ல நிலைமைக்கு வந்திருப்போம். நடந்தது என்னவா இருந்தாலும் எல்லாரை விட அதிகமா நஷ்டப்பட்டது என்னவோ நம்ம தான் அப்படி சொல்லிட்டு கௌசல்யா பாட்டுக்கு வீட்டுக்கு போயிட்டாங்க. இப்படி தினமும் சமைக்கிறது, வெளியே தூங்குறதுமா இருந்தது அவங்களோட குடும்பம். அப்படியே நாட்கள் போச்சு. அவங்களுக்கு வெளியே தூங்கியே நல்லா பழக்கம் ஆயிடுச்சு. கொஞ்ச நாட்கள் கழிச்சு பயங்கரமான மழை காலம் வந்தது. ஓவரா மழை இருந்தது. எந்த அளவுக்கு மழைனா அவங்க வெளியே தலை காட்டாத முடியாத அளவுக்கு இருந்தது. இவங்களுக்கு நல்லா வெளியே தூங்கியே பழக்கம் ஆனதுனால கொடை மாதிரி ஒன்று போட்டு அவங்க அங்கேயே தான் தூங்கிட்டு இருந்தாங்க. இதெல்லாம் பக்கத்து வீட்டு பார்கவி பார்த்துக்கிட்டு தான் இருந்தாங்க. அப்போ ஒரு நாளைக்கு அவங்க வீட்டுக்கு வந்து, என்ன கீர்த்தி, நீங்க இந்த மழையில கூட வீட்டுக்கு வெளியே தான் தூங்குறீங்க, வீட்டுக்குள்ள போய் தூங்க வேண்டியதானே, மழையில நனையிறீங்களே.
ஆமா பார்கவி அண்ணி, நீங்க சொல்றது எல்லாம் கரெக்டு தான். ஆனா நாங்க வந்ததுல இருந்து வீட்டுக்கு வெளியே தான் தூங்குறோமா, அது நல்லா பழகி போயிடுச்சு எங்களுக்கு. மழையில நல்லா சில்லுன்னு காத்துல வெளியே தூங்குறது எவ்வளோ சுகமா இருக்கு தெரியுமா? எங்களுக்கு இதுதான் ரொம்ப பிடிச்சிருக்கு. ஐயோ, நான் அப்படி சொல்ல வரல. மழையில நனைஞ்சுக்கிட்டு இருந்தா எப்படி தூக்கம் வரும் சொல்லுங்க? அதெல்லாம் எதுவும் இல்லை, நனைஞ்சா நனைஞ்சுக்கிட்டு போறோம். ஆனா சில்லுன்னு காத்து வருதுல்ல, ஏசியில இருக்க மாதிரி இருக்கு. இந்த சில் காத்துல இப்ப தூங்காம வெயில் காலத்துலயா இந்த மாதிரி தூங்க முடியும்? சில் காத்து வரும்போது சில் காத்து அனுபவிச்சுக்க வேண்டியதான். ஓ அப்படிங்களா, உங்க இஷ்டம் அப்படின்னுட்டு பார்கவி அங்கிருந்து போயிட்டாங்க. பொண்ணு கீர்த்தி மழையில வெளியே தூங்குறான்ற விஷயம் இப்படி அப்படின்னு கீர்த்தியோட அம்மாவுக்கு தெரிய வந்தது. ரொம்ப வருத்தப்பட்டு அவங்க ரகுராமோட வீட்டுக்கு வந்தாங்க. கீர்த்தி அம்மா சுபத்ரா ரகுராம் கிட்ட, டேய் தம்பி, என்னடா உன்னை நம்பி தானடா என் பொண்ணை இந்த வீட்டுக்கு மருமகளை அமைச்சேன். மழையில ஏன்டா இப்படி நனைஞ்சுக்கிட்டே தூங்குறீங்க? அவ்வளோ கஷ்டப்படுறீங்கன்னா என் வீட்டுக்கு வர வேண்டியதானே? சுபத்ரா வந்து அவங்க கிட்ட என்ன அன்பா பழகுனாலும் கௌசல்யா மட்டும் அவங்கள மதிக்காம அங்கிருந்து நடந்து போனாங்க. கௌசல்யாக்கு என் மேல இருக்க கோவம் இன்னும் போகலன்னு நினைக்கிறேன். என்னால தானே நீங்க இன்னைக்கு இந்த சின்ன வீட்டுல இருக்கிற நிலைமை வந்துருச்சு. பரவாயில்ல அக்கா, அதெல்லாம் விடு. ஆமா, இப்ப வியாபாரம் உங்களுக்கு எப்படிக்கா போகுது? வியாபாரம் இப்போதாண்டா கொஞ்சம் கொஞ்சமா சூடு பிடிச்சி மெல்ல மெல்ல கொஞ்சம் லாபம் வருது. உங்க மாமா நல்லா தான் பொழைக்கிறாரு. கொஞ்சம் கொஞ்சம் கடனையும் அடைச்சிக்கிட்டு தாண்டா இருக்கோம். சீக்கிரமா உங்க வீடை எப்படியாவது உங்களுக்கு மூட்டு கொடுத்துடணும்டா. சரி, அதெல்லாம் இருக்கட்டும்பா. மழை காலத்துலயாவது எங்க வீட்டில் வந்து தங்கலாம்லப்பா.
வேண்டாக்கா, இப்ப எதுக்கு அந்த விஷயத்த பத்தி பேசணும்? நாங்க எல்லாரும் உள்ள தூங்கணும்னு நினைச்சா தூங்கலாம். ஆனா எங்களுக்கு வெளியே தூங்கிய பழக்கம் ஆனதுனாலதான் நாங்க வெளியே தூங்கிக்கிட்டு இருக்கோம். அது எங்களுக்கு பிடிச்சிருக்கும் கூட.
அதுக்கப்புறம் அவங்க அக்கா அங்கேருந்து கிளம்பி போயிட்டாங்க. அவங்க போனதுக்கு அப்புறமா ரகுராமோட மனைவி கௌசல்யா அவர்கிட்ட வந்து இப்படி பேசினாங்க. என்ன வாங்க உங்க அக்காக்கு என்ன இந்த பக்கம்லாம் வந்திருக்காங்க? இன்னும் நம்ம நல்லா இருக்கோமா இல்லை எப்படி இருக்கோம்னு ஆராயறதுக்காக வந்தாங்களா, இல்லை இன்னும் வேற ஏதாவது வெத்து பேப்பர்ல கையெழுத்து வாங்க வந்தாங்களா? கேட்டா சொல்லுங்க, இன்னும் எதுவும் இல்லை கொடுக்கறதுக்குன்னுட்டு. நல்லா அவங்க பொண்ணை இங்க அனுப்பிவிட்டு மொத்த சொத்தையும் அவங்களே ஆட்டைய போட்டாங்க. நல்லா ஆளுங்க.
ஆரம்பிச்சிட்டியா? என் அக்காவை ஏதாவது குறை சொல்லுன்னா உனக்கு தூக்கமே வராதே. என் அக்கா அதுக்காக வரல, நம்ம வீடை எப்படியாவது மூட்டு கொடுத்துட்டேன்னுட்டு சொல்றதுக்கு வந்தாங்க. கொஞ்சம் கொஞ்சம் லாபம் வர ஆரம்பிச்சிருக்கு. கடன் எல்லாம் அடைச்சுக்கிட்டே வராங்க. மெல்ல மெல்ல அடிச்சு எப்படியாவது உங்க வீடை உங்களுக்கு திரும்ப நான் வாங்கி கொடுத்துடுறேன்னுட்டு சொல்லிட்டு போகதான் வந்தாங்க. அது மட்டும் இல்ல, மழையில எதுக்கு வெளியே தூங்குறீங்க, எங்க வீட்டுல இருங்கன்னு கூப்பிடமும் வந்தாங்க.
கொஞ்ச நாட்கள் கழிச்சு ரகுராமோட வீடு அவங்களுக்கே திரும்ப வந்தது. எல்லாரும் அவங்க வீட்டுக்கு போயிட்டாங்க. அதுக்கப்புறம் சந்தோஷமா வாழ ஆரம்பிச்சாங்க எல்லாரும்.
பாக்கியமும் சரோஜாவும் ஒரே வீடு சேர்ந்து ரெண்டு மருமகளுங்க. என்னதான் ரெண்டு பேரும் மருமகள்களா இருந்தாலும் ரெண்டு பேரும் அக்கா தங்கச்சி மாதிரி தான் பழகுவாங்க. ஒருத்தர் ஒருத்தர் விட்டு கொடுக்காம எல்லா வேலைகளையும் சேர்ந்து சந்தோஷமா ஒத்துமையா செஞ்சுக்கிட்டு இருப்பாங்க. பாக்கியம் வீட்டுக்கு போயிட்டு வந்தா சரோஜாக்கும் சேர்த்து துணிமணி எடுத்துட்டு வருவா. அதே மாதிரி சரோஜா அவளோட பிறந்த வீட்டுக்கு போனா பாக்கியம்க்கும் சேர்ந்து துணிமணியை எடுத்துட்டு வருவா. இப்படி ரெண்டு பேரும் ஒத்துமையா இருந்தாங்க. இப்படிப்பட்ட இவங்களுக்குள்ள ஏதோ ஒரு சின்ன மனஸ்தாபம் வந்து ரொம்ப நாளா பேசிக்காம இருந்தாங்க. இதை கவனிச்சாங்க அவங்களோட மாமியார். அப்பாடா, வீட்டில் என்னோட துணி, குழந்தைங்க துணி, அவரோட துணி எல்லாம் நான் துவச்சு போட்டுட்டேன். இந்த சமையலை மட்டும் நான் செஞ்சுட்டு போறேன். எல்லார் வேலையும் பார்க்கறதுக்கு நான் என்ன அவங்களுக்கு வேலை செய்கிறேன்னா என்ன? இவ்வளோ வேலை மட்டும் செஞ்சால் போதும். அவங்களாம் என்ன நமக்கு உண்மையாவா இருக்காங்க? நம்ம வேலையை பார்த்துக்கிட்டு நம்ம இருக்க வேண்டியதுதான். தேவையில்லாததெல்லாம் இழுத்து போட்டு செஞ்சால் நமக்கு தான் தலைவலி. இப்படி இருக்கிறது தான் கரெக்டு. ஓவரா அன்பு வச்சா நம்ம தான் ஏமாந்து போக வேண்டியதாக இருக்குது. அதுக்கு கரெக்டாக நடந்துக்கிட்டு கரெக்டாக போயிடலாம். முன்ன ஏதோ சரோஜா இருந்தா ஏதோ பேசிக்கிட்டு ரெண்டு பேரும் அப்படியே வேலை பார்ப்போம். இப்போதான் அவள் வரதில்லைல்ல, தனியாக தானே எல்லா வேலையும் பார்க்குற. அதனால இப்படி தான் இருக்கணும், இல்லைனா எனக்கு தான் தலைவலி அப்படின்னு பாக்கியம் தனக்கு தானே பேசிக்கிட்டு கொஞ்சம் வேலைகள் எல்லாம் முடிச்சுட்டு ரூம்குள்ளே போனா. அப்பதான் சரோஜா அங்கே வந்தா. ஓ, நான் என் குழந்தைய கொண்டு போய் ஸ்கூலில் விட்டுட்டு வர நேரத்துக்குள்ள இவங்க பாதி சமையல முடிச்சிட்டு போயிட்டாங்க போல இருக்கே. நான் போயிட்டு அத்தை கிட்ட வேற என்னெல்லாம் பண்ணணும்னு கேட்டாதான் உண்டு. இவங்க பாட்டுக்கு பாதி சமையலை முடிச்சுட்டு போயிட்டாங்க. முன்னாடிலாம் அக்காவும் நானும் சேர்ந்து எப்படியெல்லாம் சமைச்சுக்கிட்டு ஒத்துமையா இருந்தோம். இப்போதான் ரெண்டு பேரும் பேசிக்கிறது இல்ல. நம்ம வேலையா நம்ம பார்த்தாதான் உண்டு. இல்லைன்னா நம்மள ஓரம் கட்டிடுவாங்க. பொழைக்க தெரிஞ்சாதானே நம்மளும் இருந்துக்க முடியும். இல்லைன்னா வேஸ்டா போயிடுவோம். அத்தை கிட்ட போய் முதல்ல கேட்கணும். நல்ல வேலை அக்காவை பத்தி என் நாத்தனார் வந்து சொல்லலைன்னா அவங்க இன்னும் நல்லவங்கன்னு நான் நம்பிட்டே இருந்திருப்பேன். நல்ல வேலை என் நாத்தனார் வந்து சொன்னா, இல்லைனா அவங்கள என்னை ஏமாத்திக்கிட்டே இருந்திருப்பாங்கல்ல. இப்படி ரெண்டு பேரும் ரெண்டு பேர்கிட்டையும் பேசணும்னு ஆவலா இருந்தாலும் ஏதோ ஒன்று அவங்கள தடுத்துக்கிட்டே இருந்தது. நடக்கிற எல்லாத்தையும் இவங்களோட மாமியார் பார்த்துக்கிட்டே இருந்தாங்க. அதனால ரெண்டு மருமகள் கிட்டையும் பேசணும்னு நினைச்சாங்க மாமியார். ஆனா ஒரே நேரத்துல ரெண்டு பேரும் கூப்பிட்டு பேசினா சண்டை வரும்ன்றத அவங்க புரிஞ்சுக்கிட்டாங்க. அதனால தனித்தனியா பேசணும்னுட்டு நினைச்சாங்க. அவங்க பாக்கியமோட ரூம்க்கு போயிட்டு இப்படி சொன்னாங்க. என்ன பாக்கியம், என்ன பண்ணிக்கிட்டு இருக்க? தூங்கிட்டு இருக்கியா? ரெஸ்ட் எடுக்கிறியா? ஒன்றும் இல்லை, என் துணி ஒன்று இருக்கு, அதை கொஞ்சம் அயன் பண்ணி தர முடியுமா என்னன்னு தான் கேட்டுட்டு போலான்னு வந்தேன். அயன் பண்ணி கொடுத்துருமா? கண்டிப்பா அத்தை, அதுக்கு நீங்க வந்துதான் சொல்லணுமா என்ன? என்னை கூப்பிட்டா நானே வந்து உங்க சாரியை எடுத்துட்டு வந்திருப்பேன்ல. நான் அதுக்கப்புறமா ரெஸ்ட் எடுத்துக்கிறேன். முதல்ல உங்களோட துணியை அயன் பண்ணி கொடுத்துட்றேன் தா. இதுக்காக நீங்க என்னை கூப்பிட்டுருக்கலாம்ல. அதுவா பாக்கியம், இந்த நேரத்துக்கு நீயும் சரோஜாவும் சேர்ந்து ஏதாவது சமையல் பண்ணிக்கிட்டு இருப்பீங்க. அதனால நான் கிச்சனுக்கு போனேன். பார்த்தா நீ பாட்டுக்கு தனியா இருக்க, அவ பாட்டுக்கு தனியா இருக்கா. ஏம்மா எதுவும் சேர்ந்து சமைக்கல? ஏதாவது உனக்கு உடம்பு சரியில்லையா என்ன?
உடம்பெல்லாம் நல்லா தான் அத்தை இருக்கு. நான் நல்லா தானே இருக்கேன், அதெல்லாம் எதுவும் இல்லை. நான் ரசமும் சாதமும் வச்சுட்டேன். அதுக்கப்புறமா சரோஜா மீதி குழம்பு பொரியல் எல்லாம் பண்ணுவான்னு வந்துட்டேன் அத்தை. எல்லாத்தையும் நான் கவனிச்சுக்கிட்டு தாம்மா இருக்கேன். ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசிக்க மாட்டேங்கிறீங்க. அப்படி என்ன சண்டை ரெண்டு பேருக்குள்ளயும்? என்னன்னு சொன்னா தானே எனக்கு தெரியும். அதெல்லாம் எதுவும் இல்லத்தா, கண்டிப்பா சொல்றேன். உங்ககிட்ட சொல்லாம நான் இருக்க முடியுமா என்ன அப்படின்னு பாக்கியம் நடந்த எல்லாத்தையும் அவங்க அத்தை கிட்ட சொல்ல ஆரம்பிச்சா. அது ஒன்றும் இல்லத்தா, நான் என்னோட அம்மா வீட்டுக்கு போயிட்டு வந்தேனா, அவளும் அவளோட அம்மா வீட்டுக்கு போயிட்டு வந்தா. அவ வரும்போது எப்பயுமே ஒன்னாதான் எடுத்துட்டு வருவா சாரி எல்லாம் எனக்கு. இந்த தடவை உங்க பொண்ணுகிட்ட சொல்லியிருக்கா, ஐயோ பாக்கியம் அக்கியாக்கெல்லாம் அந்த அளவுக்கு நாகரிகம் தெரியாது, அதனால அவங்கெல்லாம் எதுக்கு காஸ்ட்லியான ட்ரெஸ் போடணும், நான் காஸ்ட்லியான ட்ரெஸ் போடுறேன், அவங்க கம்மியானது போட்டாதான் சரி வரும்னு சொல்லியிருக்காத்த. அதை கேட்டு எனக்கு மனசுக்கு ரொம்ப கஷ்டமா இருந்தது. என்ன இவ இப்படி மாறி போயிட்டாளேன்னு தோணுச்சு. நல்ல வேளை உங்க பொண்ணு சொல்லலைன்னா இது எதுவும் எனக்கு தெரிஞ்சிருக்காது. நானும் அவ என்கிட்ட உண்மையாதான் இருக்கான்னுட்டு நம்பிட்டே இருந்திருப்பேன் தா. நல்ல வேளை என் நாத்தனார் தான் எனக்கு அன்னையே திறந்து விட்டாங்கன்னா பாத்துக்கோங்களேன். இல்லைன்னா சரோஜாவை நம்பிக்கிட்டு நான் ஏமாந்துதான் போயிருப்பேன். அப்படியா? சரோஜா இப்படியெல்லாம் கூட சொல்லிருக்காளா? இதை ஏன் பொண்ணா உனக்கு சொன்னா? ஆமாத்தா, போன லீவுக்கு உங்க பொண்ணு வந்திருந்தாங்கல்ல, அண்ணி தான் என்கிட்ட எல்லாம் சொன்னாங்க. சரோஜா தான் அண்ணிக்கிட்ட இதெல்லாம் சொல்லியிருக்காத்தா. அப்படியா? அவ்வளோ சொல்லியிருக்காளா என்ன சரோஜா என் பொண்ணுகிட்ட? சரி, இதெல்லாம் அப்புறம் பாத்துக்கலாம். முதல்ல என்னோட சாரியை கொஞ்சம் அயன் பண்ணி கொடுத்துரு, நான் ஃபங்க்ஷனுக்கு போட்டுக்கிட்டு போகணும், அதான் கேட்குறேன் அப்படின்னு பேசிட்டு சீதம்மா சமையல் அறையில இருந்த சரோஜா கிட்ட போனாங்க. என்னம்மா சரோஜா, என்ன பண்ணிட்டு இருக்க நீனு? இன்னைக்கு சாம்பாருக்கு பதிலா ஏதாவது ரசம் பண்ணிருக்கலாம்ல? அத்தை, ஆல்ரெடி அக்கா ரசம்லாம் பண்ணி வச்சுட்டாங்க. நான் வெறும் குழம்பும் பொரியலும் தான் பண்ணணும். நீங்க முன்னாடியே அக்கா கிட்ட சொல்லியிருந்தீங்கன்னா ரசத்துக்கு பதிலாக சாம்பார் வச்சிருப்பாங்களே அத்தை. இப்போ சொன்னா எப்படி முடியும்? நான் சொல்றதெல்லாம் இருக்கட்டும், எப்பயும் நீங்க ரெண்டு பேரும் ஒரே மாதிரி தானே யோசிச்சு சேர்ந்து தானே சமையல் செய்வீங்க. இதுல என்கிட்ட கேட்கறதுக்கு என்ன இருக்கு? ரெண்டு பேரும் காலையிலே என்ன தேனும் தேடிக்கிட்டு தெரிஞ்சுக்கிட்டு சேர்ந்தே சமைச்சு வச்சிருக்க வேண்டியதானே. தனித்தனியா சமைக்கிறீங்க. நீ இங்க இருக்கனா பாக்கியம் என்னவோ அவ ரூம்ல இருக்கா. என்ன நடக்குதுங்க? ரெண்டு பேருக்குள்ள ஏதாவது சண்டையா என்ன? இப்பெல்லாம் முன்ன மாதிரி நீங்க ஒத்துமையா இருக்கிறது இல்லையே, அக்கா தங்கச்சி மாதிரி முன்னாடி இருப்பீங்க. அதெல்லாம் எதுவும் இல்லத்த. நான் என் பையனை கொண்டு போய் ஸ்கூல்ல விட்டுட்டு வரதுக்குள்ள அக்கா என்னவோ இங்க எல்லாம் சமைச்சிருந்தாங்க, அவ்வளோதான் அத்தை. என்கிட்டே வா, எல்லாம் நான் கவனிச்சுக்கிட்டு தான் இருக்கேன். அப்படி என்ன உங்களுக்குள்ள? அதெல்லாம் எதுவும் இல்லத்த. நான் அக்கா கிட்ட பேச தயாராக தான் இருக்கேன். ஆனால் அவங்க என்ன சொன்ன வார்த்தையெல்லாம் நினச்சிதான் மனசுக்கு கஷ்டமாக இருந்தது. நானே இந்த விஷயத்த உங்ககிட்ட சொல்லலான்னு நினச்சேன். ஆனால் அக்கா உங்களோட சொந்த அண்ணன் பொண்ணாச்சே, அப்படி நான் ஏதாவது சொன்னால் அவங்களுக்கு தான் சப்போர்ட் பண்ணி என்ன திட்டுவீங்க. அதனால அமைதியாக இருந்துட்டேன் அப்படி சொல்லிட்டு என்ன நடந்ததுன்னு முழுசா சொல்ல ஆரம்பிச்சா சரோஜா.
அது ஒன்றும் இல்லத்தா, நான் என் பிறந்த வீட்டுக்கு போகும்போது வழக்கம் போல் அக்காவுக்கும் எனக்கும் ட்ரெஸ் எடுத்துகிட்டு வந்தேன். ஆனால் அக்கா சொல்லியிருக்காங்க பாருங்க, நான் எடுத்துகிட்டு வந்த ட்ரெஸ்ஸாக சீப் குவாலிட்டி ட்ரெஸ்ஸாக, அவங்களுக்கு கம்மியான மட்டமான ட்ரெஸ்ஸை கொடுத்து நான் நல்லா ட்ரெஸ் பண்ணிக்கிறேனா, அவங்க பசங்களுக்கு மட்டும் கிழிஞ்சு போன துணி, அழுக்கு துணி, பழைய துணி எடுத்துகிட்டு வந்து கொடுக்குறேனாமா. இப்படிலாம் சொன்னால் எப்படி தா? நான் என்றைக்குமே அக்காவை அப்படி பார்த்ததே இல்லை. என் சொந்த அக்கா மாதிரி தான் நினைக்கிறேன். அவங்க குழந்தை வேற, என் குழந்தை வேறெல்லாம் கிடையாது, எல்லாமே ஒன்று தான் த. அதுவும் வேற இல்லாமல் என்னோட கணவர் நல்லா சம்பாதிக்கிறாருன்ற திமிரில் நான் ஆடுறேனாமா. இதெல்லாம் தப்பு இல்லையா தா? அவங்க இப்படியெல்லாம் பேசுவாங்க நான் நினச்சி கூட பார்க்கல. அதனால எதுவும் பேசாம அமைதியா இருக்கேன். ஆமா, பாக்கியம் இதெல்லாம் சொல்லியிருக்கான்னு உனக்கு எப்படி தெரியும்? அதுவாத்தா, போன லீவுக்கு உங்க பொண்ணு வந்திருந்தாங்கல்ல, அவங்க தான் பாக்கியம் சொன்னதை எல்லாத்தையும் என்கிட்ட சொன்னாங்க. பாக்கியம் அக்கா இப்படிப்பட்டவங்களா? சீதாம்மாக்கு நடந்த எல்லாத்துக்கும் அவங்க பொண்ணு தான் காரணம், அவங்க தான் டபுள் கேம் ஆடி இருக்காங்கன்னு புரிஞ்சுது. அதனால ரெண்டு பேரையும் சேர்த்து வைக்கலான்னு ஏதாவது யோசனை பண்ணிக்கிட்டு இருக்கும் போது தான் பயங்கரமா மழை பெஞ்சு ஊரு முழுக்க வெள்ளமே வந்துருச்சு. எவ்வளோ தண்ணினா வீடு முழுக்க தண்ணி. இவங்க மொட்டை மாடியில நிக்க வேண்டிய நிலைமை வந்துருச்சு. மூணு பேரும் மொட்டை மாடியில நின்றுட்டு இருந்தாங்க. அப்ப சீதாமா, ரெண்டு பேரும் சேர்ந்து சட்டு பொட்டுன்னு சமையலை செய்யுங்க. பாருங்க, குழந்தைங்க அப்புறம் என் பையனுங்க எல்லாரும் வாடி போய் பசியில இருக்காங்க. மாமாக்கு வேற சீக்கிரமா நம்ம சமைச்சு தரணும். அவருக்கும் உடம்பு சரியில்லைல்ல, சீக்கிரமா சமைச்சு கொடுங்கம்மா, எல்லாரும் பசியோட இருக்கும், சட்டு பொட்டுன்னு பண்ணுங்க போங்க அப்படின்னு சீதாமா சொன்னோன்னா ரெண்டு பேரும் சேர்ந்து கிடுகிடுன்னு சமையல ஆரம்பிச்சாங்க. ஒருத்தர் என்னவோ மாடியிலே உட்காந்து காய்கறி எல்லாம் கட் பண்ணி கொடுக்கவும், பாக்கியம் என்னவோ அதை எல்லாத்தையும் சமைச்சுக்கிட்டு இருந்தா. இப்படி சீதாமா சட்டுபுட்டுன்னு அவங்க மருமகங்களை எல்லா வேலையும் செய்ய சொன்னாங்க. சமைச்சு முடிச்சதுக்கு அப்புறமா சீதாமா ரெண்டு பேர்கிட்டயும் பேச ஆரம்பிச்சாங்க. நீங்க ரெண்டு பேரும் நான் சொல்றத ரொம்ப ஜாக்கிரதையா கேளுங்க. குடும்பம்னா அப்படி இப்படி தான் இருக்கும். உங்களுக்கு நடுவுல எதுவும் கிடையாது. நீங்களே இவ தப்பா சொல்லிட்டா அவ தப்பா சொல்லிட்டான்னு தப்பு கணக்கு போட்டிருக்கீங்க. என் பொண்ணை பத்தி நல்லா தெரியும், கோழி மூட்டுறது தான் அவளோட வேலையே. பாருங்க, அவ வந்து நடுவுல உங்க ரெண்டு பேரையும் பிரிச்சுட்டா பாருங்க. சரோஜா, நீ முதல்ல பாக்கியத்தை புரிஞ்சுக்கோ, பாக்கியம் சரோஜாவை புரிஞ்சுக்கோ. நீங்க ஏதோ சொன்னதா தப்பா ஏதோ அர்த்தமாகி ரெண்டு பேரும் இப்படி மனஸ்தாபத்துல இருக்கீங்க. ஆனா ஒண்ணுமே நடக்கல. என் பொண்ணு தான் டபுள் கேம் ஆடி இருக்கான்னு சொல்றல. பழையபடி ரெண்டு பேரும் ஒத்துமையா இருங்கம்மா. கூட்டு குடும்பத்துல ஒத்துமையா இருந்தாதான் அழகே. முன்னாடி அக்கா தங்கச்சிங்க மாதிரி எவ்வளோ ஒத்துமையா பழகிக்கிட்டு இருந்தீங்க. என் கண்ணே பட்டுடும் போல இருக்கும் உங்களை பார்த்தா. அதே மாதிரி இருங்க, குடும்பம் என்னைக்கோ சந்தோஷமா இருக்கும். எனக்கு அப்புறம் நீங்க தானே இந்த குடும்பம் எல்லாத்தையும் நீங்க பாத்துக்கணும். ஒத்துமையா இருந்தாதான் குடும்பத்தை நல்லபடியா கொண்டு போக முடியும். நடுவுல மூணாவது மனுஷங்க யாரையும் விடாதீங்க. என் பொண்ணா இருந்தாலும் சரி, அவளே பிரிச்சு விட்டுட்டு தான் போயிருக்கா. அடுத்த லீவுக்கு வரட்டும், அவளை வச்சுக்கிறேன்.
என் பொண்ணால தான் உங்க ரெண்டு பேருக்குள்ளேயும் சண்டைமா. சரோஜா பாக்கியம் உன்னை பத்தி எதுவும் சொல்ல, பாக்கியம் சரோஜாவும் உன்னை பத்தி எதுவும் சொல்லல. பழையபடி எப்படி ஒத்துமையா இருந்தீங்களோ அதே மாதிரி ஒத்துமையா இருக்க பாருங்க, அதுதான் அழகு. என் பொண்ணு மட்டும் இல்லம்மா, எதிர்காலத்துல வேற யாரு வந்தாலும் நடுவுல உள்ள விடாதீங்க. ஒருத்தர் ஒருத்தர் நீங்க புரிஞ்சுக்கோங்க முதல்ல. சீதாம்மா எடுத்து சொன்னோன்னா பாக்கியமும் சரோஜாவும் தப்பு யார் மேலேயும் இல்ல, அவங்க நாத்தனார் மேலதான்.